வணக்கம். எட்டாம் வகுப்பு மனப்பாட பகுதி Thirukkural. தக்கார் தகவலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றவரோடு இணையாவர். சொல்லுக சொல்லை பிறிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். எட்டாம் வகுப்பு மனப்பாட பகுதி தமிழ் மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்தது அனைத்தும் மலர்ந்தது வன்மொழி வாழியவே. ஏற்கனவே வீசும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே. ஆசிரியர் பாரதியார். வணக்கம். எட்டாம் வகுப்பு மனப்பாட பகுதி ஓடை. ஓடையாடு உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் பாடு இந்த ஓடை எந்த பழி சென்று பயின்றதோடி இது செய்ய போறார் ஓடி. ஆசிரியர் வாணிதாசன். மறக்காம Vanns Academy channel subscribe பண்றீங்க, மறக்காம லைக்கும் பண்றீங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. மறக்காம Vanns Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க, மறக்காம லைக்கும் பண்றீங்க. அடுத்த வீடியோ வர வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருங்க.